நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Palani மலைக்கோவிலில் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சக்கரபாணி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள் தலைமையில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களுக்கு நாள்தோறும் பிரசாதம் வழங்கும் திட்டத்தை இன்று 29.6.2025 குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அருகில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இணை ஆணையர் செ. மாரிமுத்து, பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் அறங்காவலர் உறுப்பினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் உட்பட பலர் உள்ளனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.
நமது பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயிலை பொறுத்தளவிலே தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு உணவு வழங்கும் விதமாக ஏற்கனவே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக திருக்கோயில் மூலம் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் ஏற்கனவே திருக்கோயில் மூலமாக ஒரு ஆண்டுக்கு 20 லட்சம் பேர் பயனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக வருகை பக்தருக்கு நாள்தோறும் முடிவு செய்யப்பட்டு 25-26ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் வரவு செலவு மானிய கோரிக்கையிலே மாண்புமிகு இந்து சமயத்துறை அமைச்சர் அவர்கள் 25 திருக்கோயிலுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் மேலும் 5 கோயிலுக்கு விரிவுபடுத்தப்படும் அறிவிப்பு வெளியிட்டார். அதனை செயல்படுத்தும் பொருட்டு இத்திருக்கோயில் மலைக்கோயில் வெளிப்புறக்காக இந்த திருக்கோயிலின் திருக்கல்யாண மண்டபத்தில் நாள்தோறும் பிரசாதம் வழங்க உத்தேசிக்கப்பட்டு நாள்தோறும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இன்றைக்கி பார்த்தா ஸ்வீட்டு, அதே மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம், காய்கறி எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் மற்ற நாட்களில் ஏதோ ஒரு சாதம், ஒரு உதாரணத்துக்கு வெண்பொங்கல் காய்கறி கூட்டு, அல்லது சாம்பார் சாதம் காய்கறி கூட்டு, அல்லது லெமன் சாதம் காய்கறி கூட்டு, தக்காளி சாதம் காய்கறி கூட்டு, அல்லது தயிர் சாதம் காய்கறி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று நாள்தோறும் பாக்கு மட்டையிலான தட்டில் வைத்து பிரசாதமாக வழங்கும் திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்படுகிறது.